Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 5 ஜூலை மாதம் 2024. அனுபவம். ஒரு மனுஷன் பல தோல்விகளை தன்னுடைய வாழ்க்கையில் சந்திச்சிருப்பான். அதுக்கு பின்னாடி பல வெற்றிகளை அடைஞ்சிக்கிட்டே இருப்பான். ஆனால் அந்த வெற்றி கிடைக்கிறப்ப தான் தெரியும், தான் சந்தித்த தோல்வி எல்லாமே ஒவ்வொரு வெற்றிக்கும் அடிப்படைன்னு. அதுதாங்க அனுபவம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 6760 ரூபாய். 22 கேரட் ஒரு சவரன் 54,080 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 6760 ரூபாய்க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இன்றும் எவ்வித மாறுதலும் இல்லாமல் அதே விலையே தொடர்கின்றது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 7485 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 74,850 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 97 ரூபாய் 70 காசுகள். 1 கிலோ பார் வெள்ளி 97,700 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 97 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் நேற்று முழுவதும் அதே விலை நீடித்தது. அந்த விலையை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 20 காசுகள் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு கிலோ ஒன்றிற்கு 200 ரூபாய் உயர்ந்துள்ளது. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே ரொம்ப வித்தியாசமாக இருக்குல்ல? இதை பார்க்குறப்ப என்ன தோணுது உங்களுக்கு? நம்ம நேஷ்னல் பேர்டு தாங்க, கண்டிப்பாக தேசிய பறவை. நானே என்னுடைய ஸ்டாஃப்கிட்ட கேட்டேன், இதை பார்க்குறப்ப என்னடா தோணுதுன்னு. அவன் ரொம்ப காமெடியாக, அண்ணா 16 வயதில் படம் ஞாபகம் வருதுன்னா. என்னடா அண்ணன் மயில் கேரக்டர் என்னன்னா? எஸ், இந்த மயில் ரொம்ப அற்புதமாக, அது ஒரு டைமண்ட் தோடில் சென்டரில் டைமண்ட் வச்சு மயில் சுற்றி வச்சு இந்த டிசைன் இது வரைக்கும் யாருமே செய்யலை. நாம தான் முதல் முறையாக இந்த டிசைனை செய்திருக்கோம். 1 கேரட் எடையுள்ள வைரமும் 6 கிராம்லேருந்து 8 கிராம் எடையுள்ள தங்கத்தை கொண்டு அற்புதமாக செய்திருக்குங்க.